ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சாமந்தி செடி வளர்ப்பு முதல் அறுவடை வரை பார்ப்போங்க. சாமந்தி பூ பிடிக்காதவங்க யாருமே இல்லைங்க. சாமிக்கு ரொம்ப ஏர்வையானது. எல்லா கலரும் கிடைக்குது இப்போது நம்ம மார்க்கெட்லேயும். இப்போ நீங்கள் வாங்கணும்னு நினைச்சிங்கன்னா நாட்டு வெரைட்டிஸ் பார்த்து வாங்குங்க. நாட்டு வெரைட்டிஸ் கவரில் விற்கும், தொட்டியில் விற்கிறது ஹைப்ரிடுங்க. நீங்கள் வாங்கி வச்சாலும் செத்து போயிடும். ஏன்னா நானே நிறைய டைமு வாங்கி வச்சு ச செத்து போயிருக்குது. இதெல்லாம் வந்து இந்த மாதிரி நாட்டு வெரைட்டி கீழே சின்ன சின்ன கன்று இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் வாங்கி நம்ம எடுத்து யாருக்கு என் ஃப்ரெண்டு வீட்டுக்கோ எங்கேனா போனீங்கன்னா அந்த மாதிரி வாங்கி வைங்க. அது வந்து நீங்கள் அடுத்தடுத்த சீசன் இப்போ இதுலேயே கூட நம்ம ஒரு தொட்டியில் வச்சு இந்த மாதிரி பூக்கள் முடிஞ்ச உடனே அப்படியே விட்டோம்னா அந்த செடிகள் இருக்கிற சத்து இல்லாததுனால செடிகள் இறந்துடும். இந்த மாதிரி கன்றுங்களை நம்ம அடுத்தடுத்த இடத்துல வேறு வேறு இடத்துல வச்சோம்னா நெக்ஸ்ட்டு சீசன் கொடுக்கணும். நான் போன வருஷம் இந்த வெள்ளை சாமந்தி அந்த மாதிரி தாங்க செத்து போயிடுச்சு. அதனால் நம்ம நெக்ஸ்ட் சீசன் வேணுமா நம்ம ரெண்டு மூணு இடத்துல போட்டு வச்சுக்கணும். இது ஒரு ரெட்டுங்க, செம்ம அழகான கலரு. ரொம்ப ஒரு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க எனக்கு. இது எந்த சாமந்தியும் நான் பைசா கொடுத்து வாங்கலைங்க, எல்லாமே ஃப்ரெண்டுங்க கொடுத்தது. நான் என் செடியை கொடுப்பேன், அவங்க கொடுக்குற செடி தாங்க இது. அதனால் நீங்கள் வந்து பைசா கொடுத்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நாட்டு வெரைட்டிஸ்ன்னு பார்த்து கேட்டு வாங்குங்க. இது வயலட் கலருங்க. வயலட் கலரும் ஒரு நாட்டு வெரைட்டிஸ் நிறைய பூக்குதுங்க. இதுக்கெல்லாம் மெயின்டெனன்ஸ்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆடி மாதம் ஸ்டார்ட் ஆகும்போதே கொஞ்சம் மண் கலவைகள்லாம் ரெடி பண்ணிவிட்டு ஒரு அக்டோபர் வாக்கில் நீங்கள் செடிகளை வந்து எடுத்து நீங்கள் வச்சிங்கன்னா நம்மளுக்கு நவம்பர் டிசம்பர்லாம் ஸ்டார்ட் ஆகிடுங்க பூ. நம்மளுக்கு மார்ச் வரைக்கும் நல்லா பூ பூக்குங்க. ஏன்னா வின்டரில் பூக்கக்கூடிய பூக்கள் இதுங்க. வின்டரில் தான் இது ரொம்ப அழகாக பூக்கும். சம்மர் வந்தோடனே இது எல்லாத்துக்குமே ஒரு ஒரு சீசன் தாங்க. இதெல்லாம் வின்டரில் பூக்கிறது. சம்மரில் பார்த்திங்கன்னா மல்லிகை ஸ்டார்ட் ஆகிடும். அதனால் ஒரு ஒரு டைமுக்கு அதுக்கேற்ற மாதிரி நம்ம அதுக்கு மண் கலவை கொஞ்சம் ரெடி பண்ணணும். மண் கலவை தாங்க இதுக்கெலாம் நான் ஸ்பெஷல் உரம் எதுவுமே கொடுக்குறதில்ல. மண் கலவையை நல்லா போட்டுட்டிங்கனாவே நம்மளுக்கு அந்த சீசனில் ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் நல்லா பூக்கள் கொடுத்துருங்க. எல்லா வகை பூக்களும் நான் இப்படி தான் நான் வளர்த்துருக்குறேன். அதனால் நீங்கள் வந்து ரோஜாவுக்கு மட்டும்தாங்க நம்ம அடிக்கடி உரம் கொடுக்கணும். இதுக்கெல்லாம் நீங்கள் நல்லா மண் கலவை போட்டிங்கன்னா நல்லா செடி செழிப்பாக வந்து அழகாக பூ பூக்குங்க. அப்படி பூ பூ உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஆட்டு உரம் மாட்டு உரம் கொடுத்தீங்கன்னாவே போதும். நீங்கள் வந்து இல்லைன்னா எப்சம் சால்ட் அந்த மாதிரி தான் வாழைப்பழ வாழைப்பழத்தோலில் வந்து பண்ணுவோம் பார்த்திங்களா, அந்த கரைசல். வேறு எதுவுமே நீங்கள் இதுக்கெலாம் கஷ்டப்படுத்த வேணாம். இது ஒரு ஒரு மெரூன் கலர் மாதிரிங்க, ஒரு மெரூன் ப்ரௌனிஷ் மெரூன் கலர் வந்து ப்ரௌன் கலராக வரும். இதுவும் செம்மையாக இருக்கும், நல்லா நிற்குங்க. இந்த பூக்கள்லாம் ஒரு பூக்க ஆரம்பிச்சுன்னா ஒரு வாரம் பத்து நாளைக்கு நம்மளுக்கு.
அப்படியே செடியில் இருக்குங்க. பார்த்து ரசிக்கலாம், ரொம்ப அழகாக இருக்கும். எவ்வளோ தட்டு நிறைய பூ பாருங்கள். மாடி தோட்டத்தில் நம்ம ஒரே செடியிலே நூறு பூக்கள் காமிச்சேன். இது பாருங்கள், நான் ஒரு மூணு நாலு கலர் இருந்ததுங்க நம்மக்கிட்ட. நாலுலேருந்து நாலு கலர் கண்டிப்பாக வந்து இருக்கும். அதில் ஒயிட் வந்து இப்போ இல்லை, பூத்து முடிஞ்சிச்சு. அதை நான் போன வீடியோவில் காமிச்சிருப்பேன், இல்லைன்னா ஷார்ட்ஸில் இருக்கும். அதனால் ஈஸியாக வளர்க்கக்கூடிய செடிகள்ங்க இது. அதனால் நீங்கள் நாட்டு வெரைட்டியாக பார்த்து வாங்கி வைங்க. எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பார்த்திங்களா? எவ்வளோ எவ்வளோ பெரிய பெரிய பூவாக பூத்துருக்கு. ஒரே ஒரு பூ தலையில் வச்சு வச்சோம்னா அவ்வளோ அழகாக இருக்கும். சாமிக்கும் அவ்வளோ அழகாக இருக்குங்க நம்ம சாமி ரூமில் வைக்கும்போது. அதனால் நீங்கள் அந்த மாதிரி செடியாக பார்த்து நீங்கள் வாங்கி வச்சு வளங்க. ஈஸியாக வளர்க்கலாங்க. சாமந்திலாம் ஒரு கஷ்டமே கிடையாதுங்க. Easy maintenance. இதை நம்ம அடுத்த சீசன் கூட்டும் போகிறது தான் கஷ்டமான வேலை. இந்த பூக்கள்லாம் வர வைக்கிறது ஈஸியாக வந்துடுங்க இதெல்லாம். அதனால் எல்லோரும் இந்த மாதிரி செடிகளை வாங்கி வச்சு நிறைய பூக்கள் பறித்து சாமிக்கு நாங்கள் நம்ம நான் சாமிக்கு இதனோட சேர்த்து கதிர் பறிச்சியும் கலந்து கட்டி சாமிக்கு நான் போடுவேங்க. எனக்கு இந்த பூக்கள் இது பண்ணும்போது அவ்வளோ ஆசையாக இருக்குங்க இது. அதனாலே நான் பூக்களை பறிக்கவே மாட்டேன் ரொம்ப நாள் கழிச்சு. ஆனால் பூக்களை அந்த மாதிரி பறிக்காமல் விடக்கூடாது. ஏன்னா அடுத்த பூக்களை வர வைக்கக்கூடாது. அதனால் பூத்த உடனே பூத்த உடனே நம்ம எடுத்துடணும். பூக்கள் நிறைய பூக்கணும் அப்படின்னு நினச்சின்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் மட்டும் இருந்தால் போதுங்க. நம்ம அழகாக மண்கலவையை பண்ணி ஒரு செடியை நட்டோம்னா நிறையவே பூக்குங்க. ரொம்ப மெனக்கடணும்னு அவசியம். அது சாமந்திக்கெலாம் ஈஸியாக நம்ம தட்டு நிறைய பூக்கள் பறிச்சுட்டே இருக்கலாங்க. Easy to grow. அது கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகள் பண்ணோம்னாவே நம்மளுக்கு நிறைய பூக்கள் மாடியிலேருந்து நம்ம எடுக்கலாம். எவ்வளோ கலர் கலராக பூக்கள் பார்த்திங்களா? ரொம்ப அழகாகவே இருந்தது. மனசு நிறைவாக இருந்தது. நீங்கள் இந்த மாதிரி பறிக்கணும்னா நான் சின்னதாக மண் கலவைகள் நார்மலாக போட்டிங்கன்னா நாலு ரேஷியோவில் போட்டு மண்ணை கலந்து வச்சு அந்த இலை தழைகள் இருக்குதா பாருங்கள், அதை வச்சு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், நல்லா வரும். சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends. Thank you.